அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துடைய வெற்றியும் ஆஹிரத்துடைய வெற்றியும் அல்லாஹு தாலா முழு தீனில் வைத்துள்ளான். தீன் என்பது அல்லாஹுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையாகும். இந்த தீன் பூரா மனித சமுதாயத்திட்ட வர்றதுக்காக அல்லாஹு தாலா உலகத்தில் எண்ணற்ற நபிமார்கள் அல்லாஹு தாலா அனுப்பி வச்சான். அதில் கடைசியாக வந்தவங்க நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தீன் சத்திய சஹாபாக்கள்கிட்ட வர்றதுக்கு முதலாவது செஞ்ச உழைப்பு என்னென்னா ஈமான் சம்பந்தமாக நம்பிக்கை என்ன செஞ்சாங்க, சரி செஞ்சாங்க. நம்பிக்கையை சரி செஞ்சாங்க. அவங்கள்ட்ட முழு வாழ்க்கையும் தீன் வர்றதுக்கு லேசாக இருந்துச்சு. அதனால் அது சம்மந்தமான ஈமான் சம்மந்தமான ஹதீஸ் என்ன செய்ய போகிறோம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈமான் சம்மந்தமாக அல்லாஹு தாலா குர்ஆனில் என்ன விஷயங்கள் அல்லாஹ் சொல்கிறேன் அது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தில் இப்படி கேட்குறேன், அல்லாஹ் தாலா, மனிதர்களே, அல்லாஹ் உங்கள் மீது செய்துள்ள அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் அல்லாத வேறு படைக்கின்றவன் உங்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உணவளிக்கின்றானா? அவனை தவிர வேறு நாயன் இல்லை. எனவே எவ்வாறு நீங்கள் அவனை விட்டும் திருப்பப்படுகின்றீர்கள் அல்லாஹ் என்ன செய்கிறான், கேள்வி கேட்கிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் எப்படின்னு சொல்கிறான், அவன் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி நூதனமாக படைத்தவன். அவனுக்கு மனைவி எவரும் இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளை இருக்க முடியும்? எல்லா பொருட்களையும் அவனே படைத்தான். மேலும் அவன் எல்லா பொருட்களையும் முற்றும் அறிந்தவன். சுரா அல் ஆன் அல்லாஹ் சொல்கிறான், சுரா அல் ஆன் ஆம்ல 101வது வசனத்தில் அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் மனித சமுதாயத்துக்கு விளங்குற மாதிரி அல்லாஹு தாலா அப்பயே என்ன செஞ்சுட்டேன் சொல்லிட்டேன். இப்படி அல்லாஹு தாலா கேட்குறேன், நீங்கள் கர்ப்பத்தில் செலுத்துகின்ற விந்தை நீங்கள் பார்த்தீர்களா? அதனை குழந்தையாக நீங்கள் படைக்கிறீர்களா அல்லது நாம் அதனை படைக்கின்றோமா? அல் வாக்கியா சூறால அல்லாஹ் சொல்கிறேன். அடுத்து அல்லாஹு தாலா விவசாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறேன், பூமியை உழுது நீங்கள் பயிரிடுகின்றதை கவனித்தீர்களா? அதை நீங்கள் முளைக்கச் செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா? சூரா வாக்கியால் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு விளங்குற மாதிரி அல்லாஹு தாலா கேள்வி கேட்கிறேன். மேலும் அல்லாஹு தாலா குடிக்கிற தண்ணியை பற்றியும் குர்ஆனில் கேள்வி கேட்கிறான். மேலும் நீங்கள் பருகுகின்றீர்களே, நீர் அருந்துகின்றீர்களே, அந்த தண்ணீரை நீங்கள் கவனித்தீர்களா? அதை மேகத்திலிருந்து நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்குகின்றோமா? நாம் நாடினால் அதை குடிக்க முடியாதபடி உவர்ப்பாக நாம் ஆக்கி விடுவோம். எனவே எதற்காக நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை கவனித்தீர்களா? அதனுடைய மரத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களா அல்லது நாம் உண்டாக்குகின்றோமா? சூரா வாக்கியால் அல்லாஹ் கேட்கிறேன்.
நிச்சயமாக அல்லாஹுதான் விதையையும் கொட்டையையும் பிளந்து முளைப்பிக்கின்றவன். இறந்ததிலிருந்து உயிருள்ளதை அவன் வெளிப்படுத்துகின்றான், உயிருள்ளதிலிருந்து இறந்ததை வெளிப்படுத்துகின்றான். அவன்தான் அல்லாஹ். எனவே அவன் மீது நம்பிக்கை கொள்வதை விட்டும் எவ்வாறு நீங்கள் திருப்பப்படுகிறீர்கள்? அதிகால நேர வெளிச்சத்தை இரவின் இருள்களிலிருந்து அவன் வெளிப்படுத்துகின்றான். இரவை ஓய்வெடுப்பதற்கும் சூரிய சந்திரனை காலத்தின் கணக்காகவும் அவனே ஆக்கினான். இது யாவற்றையும் மிகைத்தவனும் முற்றும் அறிந்தவனுடைய ஏற்பாடாகும். இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், எப்படிப்பட்டவன் என்றால், ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை அவன் படைத்தான். பிறகு உங்களுக்கு தங்குமிடமும் ஒப்படைக்கப்படும் இடமும் உண்டு. விளங்கிக் கொள்கின்ற சமுதாயத்தினருக்கு நம்முடைய வசனங்களை திட்டமாக நாம் விவரித்துள்ளோம். இன்னும் அவன் எப்படிப்பட்டவன் என்றால், வானிலிருந்து மழையை அவன் இறக்கினான். பிறகு அதனை கொண்டு ஒவ்வொரு பொருளின் தாவரங்களையும் நாம் வெளியாக்கினோம். இன்னும் அதிலிருந்து பசுமையானதை நாம் வெளிப்படுத்தி அதிலிருந்து அடுக்கடுக்கான தானியங்களையும் நாம் வெளியாக்குகிறோம். பேரிச்ச மரத்திலிருந்து அதன் பாலையிலிருந்து தாழ்ந்து தொங்குகின்ற பல குலைகளும் உள்ளன. இன்னும் அந்த தண்ணீரின் மூலம் திராட்சை தோட்டங்களையும் தோற்றத்தில் ஒரே மாதிரியாகவும் சுவையில் வெவ்வேறாகவும் உள்ள ஒலிவத்தையும் மாதுளையும் நாம் வெளிப்படுத்துகிறோம். அதனுடைய பழத்தை அது காய்ந்த பின் அதனுடைய கனியை கவனித்து பாருங்கள். நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொள்கின்ற சமூகத்தினருக்கு உறுதியான பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. சூரா அல் அன்ஆம்ல அல்லாஹ் சொல்றேன். ஆகவே வானங்களின் ரப்பும் பூமியின் ரப்பும், ரப்புனா என்னன்னா இறைவன். ஆகவே வானங்களின் இறைவனும் பூமியின் இறைவனும் அகிலத்தாரின் இறைவனுமான அல்லாஹுக்கே புகழனைத்தும். வானங்களிலும் பூமியிலும் பெருமை அவனுக்கே உரியது. அவன் யாவற்றை மிகைத்தவன், ஞானமுடையவன். ஆக கண்ணியமானவர்களே, இவ்வளோ விஷயங்கள் குர்ஆனில் அடுத்தடுத்து அந்த இறைவன் என்ன செய்கிறான், மனிதன் சிந்தித்து என்னை ஏற்றுக்கன்னு சொல்லி மனிதனுக்கு அவ்வளோ உதாரணங்கள் எல்லாம் சொல்லுவான். இந்த வசனங்கள் எல்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறைவன் கடைசி தன்னுடைய தீர்க்கதரிசி, தன்னுடைய தூதர், திருத்தூதருக்கு அருளப்பட்டது. இது திருத்தூதருக்கு மட்டும் கிடையாது, முழு மனித சமுதாயத்திற்கும் இந்த குர்ஆனுடைய ஆயத்தில் வரும். இது அகிலத்தாருக்கு நேரு வழி காட்டுவதற்காக அருளப்பட்டதை அன்றி வேறில்லைன்னு நல்லா சொல்லுவேன். இது முழு உலகம் மனித சமுதாயத்திற்கு நேரு வழிக்காண்டி அருளப்பட்டது. நேர்வழினா என்ன? படைத்த இறைவனை அடைவதற்கு பேர் தான் நேர்வழி. ஏன்னா நம்ம உலகத்துக்கு எதுக்கு வந்தோம், நாளைக்கு திருப்பி எங்கே போக போகிறோம், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்?
நம்ம குர்ஆனுடைய விஷயங்களை, மார்க்கம் சம்மந்தமான விஷயங்களை படிச்சும் போது நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்யணும். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன எல்லா விஷயமும் நடந்து அரங்கேறி கொண்டே இருக்கிறது. கியாமத்து நாளுடைய சமீபத்தில் பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக காட்சியளிப்பான்னு சொன்னாங்க. விபச்சாரம் பகிரங்கமாக நடக்கும், மதுவும் பகிரங்கமாக நடக்கும், இசைகள் பகிரங்கமாக ஒலிக்கப்படும். மேலும் பல அடையாளங்கள் சொன்னாங்க. எல்லா அடையாளங்களும் நடந்துக்கிட்டே இருக்கும். தகுதியற்றவர்களிடம் என்ன செய்யப்படும்? ஆட்சி ஒப்படைக்கப்படும். இந்த உலகத்துடைய நிர்வாகம் ஒப்படைக்கப்படும். இன்னும் பல விஷயங்கள் சொன்னாங்க, எல்லாம் நடந்துக்குது. பெரும் பெரும் அடையாளங்கள் இன்னும் என்ன செய்யலை, வரல. அந்த அடையாளம் வந்துட்டு என்ன செய்யப்படும்? தௌபாவுடைய வாசல் அடைக்கப்பட்டு விடும். பாவ மன்னிப்பு தேடினாலும் என்ன செய்யப்படாது, அதுக்கு பின்னாடி கிடைக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? எல்லா மனிதர்கள் எல்லாமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அதில் சிறந்தவங்க யாருன்னு நபி அவங்க சொன்னாங்க, ஹதீஸில் வருது, ஆதமுடைய மக்கள் அனைவரும் என்ன செய்யக்கூடியவங்க? பாவம் செய்யக்கூடியவங்க. அதில் சிறந்தவங்க யாருன்னா தன்னுடைய பாவத்தை தெரிஞ்ச பின்னாடி தௌபா செய்கிறாங்களே, தௌபா செஞ்சுட்டு அதன் பக்கம் நெருங்காமல் இருக்கவங்க தான் சிறந்தவங்க சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தௌபா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். தௌபா செஞ்சுட்டு அதன் பக்கம் என்ன செய்ய, திரும்பாமல் இறைவனிடத்தில் உதவி தேடி சரியான வாழ்க்கை வாழணும். சரியான வாழ்க்கைன்னா எப்படிப்பட்ட வாழ்க்கை? அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு உலகத்தில் அந்த கொஞ்ச நாள் முடிஞ்சு போகிற வாழ்க்கையை இந்த உலகத்தில் முடிச்சுட்டு நாளைக்கு நிரந்தரமான வாழ்க்கையில் தயாராகி போயிடணும் இன்ஷா அல்லாஹ்.